Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஜாக்கெட் போடும்போது இந்த ஷோல்டர் வந்து முன்பக்கம் சரியாக மேலே நிற்காமல் முன்பக்கம் இறங்கிக்கிட்டே வருது பாருங்கள். அது எதனால், அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைய கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம ஜாக்கெட் போடும்போது என்னதான் நம்ம கஸ்டமருக்கு நிறையா தடவை தச்சு கொடுத்தாலுமே ஒரு சில நேரங்களில் நமக்கு வந்து ப்ளவுஸ் அவங்க போடுறப்ப இந்த ஷோல்டர் வந்து நமக்கு தோள்பட்டையில் நிற்காமல் அப்படியே இறங்கிரும். முன்பக்கம் வந்து இறங்கிரும், பின்பக்கம் அப்படியே ஏறிக்கிட்டு வந்துடும். அது கப் ஷேப்பும் நல்லா இருக்காது, அவங்களுக்கு பாடி ஷேப்பே நல்லா இல்லாத மாதிரி தெரியும். அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா ஒரு 3 காரணம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது முதல்ல வந்து நம்ம சரி பண்ண வேண்டியது இந்த முன்பக்க உயரம். கிராஸ் கட்டிங்னாலும் சரி, நேர் கட்டிங்னாலும் சரி, இந்த முன்பக்க உயரம் உங்களுக்கு வந்து குறைவாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது முன்பக்கம் நீங்கள் ப்ளவுஸ் போட்ட பிறகு அந்த கப் ஷேப் சரியாக நிற்காமல் ஏறி இப்படியே இறங்கிரும் உங்களுக்கு. அப்போ நம்ம இந்த முன்பக்க உயரத்தை நம்ம அளக்கையில் அடுத்த ப்ளவுஸில் நம்ம என்ன பண்ணணும், தச்ச ப்ளவுஸை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கம்மியாக வெட்டிட்டோம், தச்சுட்டோம். அப்போ போடுறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் அடுத்த ப்ளவுஸில் தான் அதை வந்து சரி பண்ண முடியும். அப்போ வந்து அடுத்த ப்ளவுஸில் நீங்கள் என்ன பண்ணணும், முன்பக்க உயரம் நம்ம அளக்கிறோம். அளக்கையில் எப்பயுமே இப்படியே வச்சு அளக்காதீங்க, கொஞ்சம் லேசாக நம்ம இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெயின் டாட்டை நல்லா இழுத்துக்கணும். அப்படி இழுத்து அளந்தீங்கன்னா தான் உங்களுக்கு முன்பக்க உயரம் சரியாக வரும். பாருங்கள், இப்படி இழுத்து அளக்கையில் இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் வருது பாருங்கள், அதுதான். வேறு எந்த இடத்துலையும் நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த கப் ஷேப்பு மெயின் டாட் பிடிக்கிற இடம்தான் உங்களுக்கு உயரத்தை சரியாக மெஷர் பண்ண முடியும். இங்கெல்லாம் வந்து நம்ம வளைச்சு கட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ இதெல்லாம் வந்து அளவு குறையும். ஷேப்புக்காக நம்ம வளைச்சு கட் பண்ணுவோம். இந்த இடம்தான் வந்து முன்பக்க உயரத்தை நம்ம சரியாக கணிக்க முடியும். இதை சரியாக நீங்கள் அளந்தாதான் வந்து உங்களுக்கு முன்பக்க உயரம் சரியாக வரும். கொஞ்சம் இப்படி இழுக்காமல் வச்சிங்கன்னா பாருங்கள், ஒரு இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, அரை இன்ச்சு வித்தியாசம் வரதா செய்யும். நல்லா இதை இப்படி பிடிச்சி இழுத்துக்கோங்க.
இப்படி இழுத்து நீங்கள் அளக்கிறப்ப 11 வருது பாருங்கள். ஜாயிண்ட்டுக்கிட்ட பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல மெயின் டாட்டுக்கிட்ட நேராக வச்சு அளக்குறோம், 11 வருது. இதுதான் வந்து முன்பக்க உயரம். இப்போ நீங்கள் அவங்க போட்டிருந்த ப்ளவுஸு ஏறி இருக்கு, அந்த ப்ளவுஸில் தான் நம்ம அளக்குறோன்னு வச்சுக்கிருவோம். அப்போ இந்த ப்ளவுஸு அவங்களுக்கு இப்படி இறங்கிக்கிட்டே வருது. இந்த கப் ஷேப் உயரம் பத்தாட்டாலும் முன்பக்கம் இது பத்தாமல் இப்படியே உங்களுக்கு இறங்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு அரை இன்ச்சு அவங்ககிட்ட கேட்கணும், இது சரியாக நிற்கிதா அப்படின்னு. அவங்களுக்கு கப் ஷேப் ஒரு சிலருக்கு சொல்ல தெரியாது, முன்னாடி இறங்குதுப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு அரை இன்ச்சு முன்பக்க உயரத்தை வந்து கூட்டி வச்சுக்கோங்க. என்ன வருதோ அதோட ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் 11 வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் நமக்கு அவங்களுக்கு முன்னாடி இறங்குது. அப்போ ஒரு அரை இன்ச்சு நம்ம இந்த இடத்த முன்பக்க உயரத்தை கூட்டுறப்ப உங்களுக்கு நமக்கு அந்த கப் ஷேப் சரியாக உட்கார்றப்ப இந்த ஷோல்டர் இறங்காது. இது பத்தாத போது நம்மளுக்கு செஸ்ட் வெயிட் இழுக்கிறப்ப இந்த ப்ளவுஸ் இப்படியே இறங்கிரும். அது ஒரு ரீசன். அதே போல் தையலுக்கு தனியாக நீங்கள் சேர்த்துக்கிறணும். தையலுக்கு எப்பயுமே முன்பக்கம்னா 1 இன்ச்சு தையலுக்கு சேர்ப்போம், அரை இன்ச்சு பட்டி தைக்கிறதுக்கும் அரை இன்ச்சு ஷோல்டர் தைக்கிறதுக்கும் நம்ம சேர்ப்போம். அது போல் சேர்த்துக்கோங்க. இது ஒரு காரணம். அடுத்ததா, இல்லை எங்களுக்கு முன்னாடிலாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் வந்து ஷோல்டர் நிற்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த முன் கழுத்து இறக்கம் உங்களுக்கு இறக்கமாக வச்சுருந்தீங்கன்னாலும் அது இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தச்ச ப்ளவுஸ்லேயே அதை வந்து லேசாக ஒரு டாட் மாதிரி நம்ம உள்பக்கம் தச்ச ப்ளவுஸில் அப்படி இருந்தால் உள்பக்கம் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. கழுத்தில் இந்த கொக்கி பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு டாட்டு லேசாக அப்படி பிடிச்சி விடுவோம். இங்கே டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அது போல் ஒரு கேடு அளவுக்கு இந்த மாதிரி வச்சு ஒரு தையலை போட்டு லேசாக இப்படி தச்சு எடுத்துடுறோம். வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தச்சு எடுத்துட்டீங்கன்னா அப்போ வந்து இந்த கழுத்தோட இறக்கம் வந்து ஏறிடும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அவங்களுக்கு இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இது வந்து ரெண்டாவது காரணம். அடுத்ததாக நம்ம பின்பக்க உயரம், இதெல்லாம் சரி இருந்து நமக்கு அவங்க இடுப்பு உயரம், அதாவது ஜாக்கெட்டோட உயரமே உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இடுப்பு இந்த சுற்றளவு இருக்கு இல்லையா, இது லூஸாக இருந்தாலும் ஜாக்கெட் முன்பக்கம் உங்களுக்கு இறங்கும். அப்போ நம்ம பின்பக்க உயரமும் கம்மியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேலே அப்படியே கவுந்துக்கிட்டே மேலே ஏறும் ப்ளவுஸு. ஏறுறப்ப முன்பக்கம் தான் நமக்கு செஸ்ட் வெயிட் இருக்கனால முன்பக்கம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம உயரம், இந்த பின்பக்க உயரம் இறக்கையில் நமக்கு இந்த பட்டியோட உயரமும் இறங்கும். அது வந்து நம்ம பட்டி மெஷர் பண்ணுறது போட்டிருக்கோம், அதுபடி நீங்கள் பட்டி வெட்டினீங்கன்னா சரியாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், பின்பக்க உயரமும் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அடுத்தது இடுப்பு சுற்றளவு கண்டிப்பாக டைட் ஃபிட்டிங்காக இருந்தால் மட்டும்தான். எல்லாமே சரியாக தான் இருக்குது, ப்ளவுஸ் எல்லாம் இந்த கப் ஷேப்லாம் நல்லா தான் இருக்குது, கழுத்தெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனாலும் ப்ளவுஸு போட்டால் எங்களுக்கு இப்படியே முன்பக்கம் இறங்கிக்கிட்டு லூஸாக வந்துடுதுப்பா அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து இடுப்பு சுற்றளவு சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். இப்போ இடுப்பு சுற்றளவு சரியாக செக் பண்ணிக்கோங்க. சரியாக பிடிச்சி கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். இப்போ இந்த ஒரு ரீசன் தான், இந்த நம்ம ஒரு ஷோல்டரில் ஜாக்கெட் நிற்காமல் முன்பக்கம் இறங்குது அப்படின்னா நம்ம இதெல்லாம் தான் நம்ம செக் பண்ணணும். இப்போ நான் திரும்ப உங்களுக்கு ஒரு முன்பக்கத்தை ஒரு துணியில் வரைஞ்சி வச்சுருக்கேன். அதில் திரும்ப உங்களுக்கு எப்படி நம்ம இறக்குறது வைக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஜாக்கெட்டில் முன்பக்கம் நம்ம கிராஸ் கட்டிங் நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். நம்ம எப்பயும் போல தான் வரைஞ்சிருக்கோம். முன்பக்கம் கிராஸாக போட்டு கிராஸ் கட்டிங்க்கு வரைஞ்சிருக்கோம். இதில் உயரம் இறக்குறதுன்னா நமக்கு அளவு ப்ளவுஸில் அளந்தோம் இல்லையா, அந்த மாதிரி எவ்வளோ இருக்கோ அதை விட அரை இன்ச்சு இறக்கிக்கிறோம். இந்த மாதிரி இந்த இடத்துல இறக்கமாக வரும். இந்த இடத்துல நமக்கு இறக்கம் அரை இன்ச்சு இறக்கும். ஒரு சில பேர் வளர்த்தியாக இருக்காங்க, செஸ்டே நிற்க கரெக்டாக கப் ஷேப் நிற்கலை அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக அரை இன்ச்சு ஒரு இன்ச் அளவுக்கு கூட இறக்கிக்கலாம். அது சொல்ல தெரியாதவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ப்ளவுஸை போட்டு பார்த்து அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முன் உயரம் கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதே முறையில் நீங்கள் வந்து இறக்கி வச்சு, அதாவது முன்பக்க உயரத்தை கூட்டணும். எவ்வளோ இருக்கோ அதை விட அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ கூட்டிக்கோங்க. உங்களுக்கு அப்போ வந்து முன்பக்கம் இறங்காமல் இருக்கும். அடுத்ததாக கழுத்து, கழுத்தும் அப்படி தான். அளவு ப்ளவுஸில் உங்களுக்கு கழுத்தும் உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்து இறங்கிக்கிட்டே வரும். அதுக்கான ரீசன் அப்படியே கழுத்தை இப்போ 6 இருக்குது அளவு ப்ளவுஸ்லனா நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சை மேலே ஏற்றி நம்ம இப்படி வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிட்டு நம்ம வெட்டுறப்ப அந்த கழுத்தானது ஃபிட்டாக நிற்கிறப்ப உங்களுக்கு முன்பக்கம் சோல்டர் இறங்காது. ஜாக்கெட் நம்ம போடும்போது முன்பக்கம் ஷோல்டர் வந்து இறங்கி வந்ததுன்னா என்னென்ன காரணங்கள், எதனால இறங்கி வருது, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தோம். இதே போல் நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்தால் இதே போல் சரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.